Praise Lord. இயேசுவின் நாமத்துல உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். இந்த வசனம் நம்மோடு பேச போகிறது. இதில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இயேசு அவர்கள் வேலைக்காரர்களை நோக்கி, ஜாடியிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். தெய்வஜனமே, இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவைகளை நிறைய நிரப்பினார்கள் என்று சொல்லி. அதுக்கு முன்பதாக கானா ஊரில் முதல் முதலாக இயேசு செய்த ஒரு அற்புதமா இருக்கிறது. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் என்கிறதை நாம் பார்க்கிறோம். குறைவுபட்டிருந்த போது இயேசு அங்க வந்திருந்தார். வேலைக்காரர்களை நோக்கி ஜாடியை நிரப்புங்கள் சொன்ன உடனேயே அங்க இருக்கிற ஜனங்கள் நிறைய நிரப்பினார்கள். எங்க குறைவு இருக்கோ அங்க நிச்சயமாய் நிறைவு தேவை. நம்ம வாழ்க்கையில நிறைய குறைவுகள் இருக்கு, நிறைய சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இல்லாம இருக்கு. வேலை காரியங்கள்ல குறைவுகள், சூழ்நிலை, உடல் சூழ்நிலைகள்ல குறைவுகள், குடும்பத்துல சமாதானம் இல்லாம குறைவுகள் எவ்வளவு இருக்கலாம். ஆசீர்வாதத்துல நீங்க குறைவா இருக்கலாம். நீங்க எங்கேயோ போயிட்டு இருக்கலாம். உங்க பிரயாணத்துல ஏதோ ஒரு குறைவா இருக்கலாம். உங்க வீட்டுல நடக்கிற ஒரு திருமண காரியத்தில் குறைவா இருக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட காரியங்களில் குறைவா இருக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய சமாதானத்தில் குறைவா இருக்கலாம். இயேசு இன்றைக்கு உங்கள் ஜாடிகளை, உங்கள் குறைவுகளை நிறைப்ப அவர் வல்லவரா இருக்கிறார். காலியா இருக்கிற பாத்திரம் நிரம்புவது மாத்திரமல்ல, நாம் அநேகருக்கு நிரப்பப்படுகிறதை பகிர்கிறவர்களா இருக்கணும். இந்த நாள்ல நிரப்பப்பட்டு சும்மா வச்சுட்டு இருக்க கூடாது. நம்ம அநேகருக்கு இயேசுவை பற்றி சொல்லணும், நம் பெற்ற ஆசீர்வாதங்களை சொல்லணும். எங்கெல்லாம் குறைவா இருக்குதோ, கர்த்தர் நாங்கள் குறைவா இருக்கும்போது எங்களை நிரப்பினார், எங்களை ஆசீர்வதித்தார், எங்கள் தேவைகளை சந்தித்தார், எங்கள் வியாதியை போக்கினார், எங்கள் கடன் பிரச்சனைகளை போக்கினார்னு சொல்லி கர்த்தருக்காக நாம் சாட்சியாய் வாழ வேண்டும். தெய்வச்சனமே, இன்றைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எங்க குறைவா இருக்கிறீங்க, எது குறைவா இருக்கு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார். கானாவூர் கல்யாணத்துல ஜாடியை நிரப்பின தேவன் குறைவை கண்ட உடனேயே மனதுருகி அந்த இடத்துல இதை நிரப்புங்கள் என்று சொல்லி தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஜெபம் பண்ணுங்க. என்கிட்ட தண்ணீர் மட்டும்தான் இருக்கு, அது வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா பாருங்க, தண்ணீரை தான் திராட்சை ரசமாய் மாற்றினார். என்கிட்ட இவ்வளவு பணம் தான் இருக்கு, நான் பெரிய பிளான் பண்ணியிருக்கிறேன், என்கிட்ட இந்த இந்த பணம் பத்தாது என் படிப்புக்கோ என் திருமண காரியங்களுக்கோ என் குடும்பத்தில் நடக்கிற ஏதோ ஒரு நல்ல காரியங்களுக்கு, இந்த சூழ்நிலைக்கு இந்த பணம் பத்தாது. எஸ், நீங்க அதை வைத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. கிதியோனுக்கு சொன்னது போல இருக்கிற பலத்தோடு போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.